ஹாய், வணக்கம். நான் நடிகர் சாம்ஸ் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை அறம் செய்ய பழகு என்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமிழகமெங்கும் பல பகுதிகளில் அற்புதமான பல சேவைகளை, பல தொண்டுகளை அடித்தட்டு மக்களுக்காக செஞ்சிட்ருக்காங்க. இதுவரைக்கும் அவங்க 70 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட சிறப்பான சேவைகளை செஞ்சிட்ருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்ச அறக்கட்டளை 6 ஆண்டு காலமாக தொடர்ந்து சேவை செஞ்சுட்டு வராங்க. கல்விக்கோ வயதானவர்களின் உணவுக்காகவோ தொடர்ந்து சேவை செய்து கொண்டு வருகிறார்கள். கற்பக விருட்சகம் அறக்கட்டளை தினமும் ஒவ்வொரு முதியோர் இல்லத்திற்கு உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்று நம்ம சாஸ்தா முதியோர் இல்லத்திற்கு தெய்வ திருமணி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு சிறப்பு மதிய உணவு மற்றும் பிஸ்கட் வழங்கிய அவர்களுக்கு சாஸ்தா முதியோர் இல்லத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்கொடையாளர்கள் திரு மணி அவர்களின் குடும்பத்தினர் இளவரசன், ரம்யா, கார்த்திக், அன்புச்செல்வன், அமுதா மணி. மறைந்த தெய்வ திரு எஸ் மணி அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் நன்கொடையாளர்களின் குடும்பம் நீடூடி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
சாஸ்தா முதியோர் இல்லத்திற்கு உணவு ஏற்பாடு செய்து கொடுத்த கற்பக விருட்ச அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு சாஸ்தா முதியோர் இல்லத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த அற்புதமான தொண்டு செய்யும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை தொடர்ந்து செயல்பட்டு பல அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து அவருடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு சத்யநாராயண அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஆல் the best. கலக்குங்க சார்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.